நமச்சிவாய வாழ்க, நாதந்தான் வாழ்க, இப்பொழுது என் நெஞ்சு நீங்காதான் தான் வாழ்க. ஏற்கனவே இந்த கோயிலில் தான் வீடியோ போட்டிருந்தோம், இப்போ மறுபடியும் போடுறேன். யார் தெரியுமா? பெருமாள். ஏற்கனவே சொல்லியிருந்தேன், பெருமாள் இவர் தான். ஒரு ட்ரிப்பு சாமி விட்டு வீட்டில் போய் படுக்கும்போது இவர் கனவுல வந்தார். அது வரையும் இது யார் என்ன அப்படின்னு எனக்கு தெரியாது, சாமின்னு தெரியாது, பெருமாள்னு எனக்கு தெரியாது. சாமி விட்டு வீட்டில் படுக்கும்போது அப்போதே அரட்டுறாரு, டேய் நான் தான்டா பெருமாள், அது மாதிரி சொல்லி உங்கள் பங்காளி எதாவது பண்ணிட்டான் அப்படின்ட்டு தலையிலேருந்து கால் வரையும் அப்படியே தடவுனார். என்னடா அப்படி காணுது அப்படின்ட்டு பார்த்தேன். எங்கே கனவுல பார்த்தோன்னே அதே மாதிரி இங்கே அப்படியே நின்னார். இப்போ இந்த சிலையில் இங்கே உள்ளே எடுத்து வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து இதெல்லாம் வந்து வடக்கு பக்கமாக இருந்துச்சு, வடக்கு திசையில் வெளியில் இருந்துச்சு, சுவர் பக்கம் அங்கிட்டு வெளியில் இருந்துச்சு. அதை வச்சு தான் அங்கே வச்சு எடுத்தோம். அந்த மாதிரி இதில் இருக்கும். அப்போ தான் தெரியும். அப்போ வெள்ளை வேட்டி உடுத்திருந்துச்சு, வெள்ளை வேட்டி வெள்ளை துண்டு. எப்படி நான் பார்த்தோன்னா கல் சிலை எப்படி கல் சிலையாக தான் வந்தார் ஒழிஞ்சு உருவமாக வரல ஒன்றும். கல் சிலையாக அவர் வந்தார், அப்படியே வந்து பேசினார். அது வரையும் எனக்கு தெரியாது யார் இவர் தான் பெருமாள் அப்படின்னு. அது மாதிரி இந்த இடத்துல பார்த்திங்கன்னா எல்லாமே நம்ம வந்து சரியாக சாமி கும்பிட்டுட்டு தெய்வத்தை வணங்கிட்டு வந்தோம்னா அந்த சிலையெல்லாம் நம்ம கூட பேசும். அது மாதிரி நந்தி பேசுகிறது, அது மாதிரி ஒவ்வொன்றும் இதில் பேசக்கூடிய தன்மை இதில் இருக்குது. அது எப்படி என்னென்னு தெரியல, ஆனால் அதில் பேசும். ஒவ்வொரு சிலை வந்து அரட்டி பேசும். அந்த அளவுக்கு சூட்சமாக இருக்குது இந்த இடத்துல. அது மாதிரி நந்தி பகவான் வந்து இந்த ஐயர்கிட்டலாம் போயிட்டு பிரச்சனை பண்ணதாக சொல்கிறார். நான் வந்துட்டேன் போயிட்டேன் வந்து இங்கே பார்க்கல வைக்கல. அது மாதிரி நந்தி எப்படி இருந்தால் அதே உருவத்தில் நந்திலாம் பேசுனதாக சொன்னாங்க. நாவடியிலேருந்து ஒருத்தர் வருவார், அவர் சொன்னார் நந்திலாம் அந்த அளவுக்கு பேசும் அப்படின்னு. அது மாதிரி ஒவ்வொரு இடம் ஒவ்வொரு சிற்பங்களும் ஒவ்வொரு சாமியும் இது பேசக்கூடிய இதில் இருக்குது. அது அப்படியே இருக்குது. இன்னும் நிறைய சிவபக்தர்கள்லாம் நிறையா வந்து இதில் சரியாக பிரேஷ பண்ணி இதை செஞ்சோம் அப்படின்னா நிறையா விஷயம் இதில் அமானுஷ்யமாக நடக்கும். அப்படி அது மாதிரி எதுனா மாணிக்க வாசகர்.
திருப்பெருந்துறை ஆவுடையார் கோவில் அப்படிங்கிற ஆலயத்தில் அமையப்பட்டார். எல்லா கோயிலும் பார்த்திங்கன்னா அந்த கோயிலில் ஆவுடையார் கோயிலில் சாமிக்கு தான் முதல் அபிஷேகம் பண்ணுவாங்க. ஆனால் ஆவுடையார் குளத்து பக்தனுக்கு தான் முதல் அபிஷேகம், அதுக்கு தான் சாமிக்கு. அது மாதிரி அப்புறம் இப்போ அப்படிப்பட்ட மாணிக்கவாசகர். நாங்கள் நண்பர்களோ அது சாமி கும்பிடும்போது நண்பர்கள் மூலமாக இது தெரியப்பட்டோம். என்னன்னா பெரிய, ஏன்னா அந்த கோயிலை பற்றி என்ன அப்படி கிடக்கு, ஏது என்ன, இது எப்படி சரி பண்ணலாம் அப்படின்ட்டு நாங்கள்லாம் பேசிக்கிட்டு இருக்கும் பிறகு கனவுல வந்து பெரிய சூடம், கட்டி சூடம், பெருசுனா ஒரு உள்ளாங்கையில் பெருசாக அடக்கக்கூடிய அளவுக்கு பெரிய கட்டி சூடம், அதை வச்சு பொருத்துறாங்க. பொருத்திட்டு என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் இங்கேருந்து பார்க்கணுன்னா 450 420 கிலோமீட்ரு தொலைவில் போய் போனீங்கன்னா பார்க்கலாம், அதாவது மேற்கு திசையில் போனால் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னார். அதுவும் இல்லாமல் நாங்கள்லாம் இருக்கிறது இங்கேருந்து 1 கிலோமீட்ரு கிழக்க போனால் நாங்கள்லாம் இருப்போம் அப்படின்னு சொன்னதாக சொன்னாங்க. அதே மாதிரி நாங்கள் என்ன 1 கிலோமீட்ரு தொலைவில் என்ன இருக்கும் அப்படின்ட்டு நானும் நிறையா விஷயம் பார்த்தோம். அதான் ஏற்கனவே சொல்லியிருக்கோமே. இதே மாதிரி ஒரு சிவன் கோயில் கிழக்க இருக்குது. இதுக்கும் 1 கிலோமீட்ரு கரெக்டாக குறுக்கில் போனால் 1 கிலோமீட்ரு, சுற்றி போனால் 5 கிலோமீட்ரு வரும். அது மாதிரி 1 கிலோமீட்டர் தொலைவில் இவர் அங்கேயே இல்லை. ஆனால் அதே மாதிரி அகத்தீஸ்வரர் ஆலயம் இருக்குது. அங்கே 2 நந்தி 2 லிங்கம், அது மாதிரி நிறைய விஷயம் இங்கே ரெண்டு ரெண்டாக நவக்கிரகம் இந்த மாதிரி ரெண்டு ரெண்டாகவே இருக்கும். அது வந்து அகத்தியரை பிரதிஷ்டை பண்ணது. அது இப்போ தான் கும்பாசம் ஒரு வருஷம் 1.5 வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு கும்பாசம் பண்ணி. அது மாதிரி இதில் நிகழ்த்தி காட்டின இது மாணிக்கவாசகர். இதெல்லாம் குறும்ப ராஜாக்கள் கட்டப்பட்டது. குறும்பர்கள்னால் குறுகி போய் இருப்பான்னு சொல்லுவாங்க, குள்ளமாக இருப்பாங்க அப்படின்னு. அதுக்கு எதுக்கு பேர் வந்துச்சுன்னு தெரியல. குருமங்கோட்டை, குறும்பர்கள், குறும்ப ராஜாக்கள் வாழ்ந்தது, அவங்க பிரதிஷ்டை பண்ணது, அவங்க காலத்தில் இதை பிரதிஷ்டை பண்ணி இது வழங்கப்பட்டது. அது மாதிரி இந்த கோயிலுக்கு திருமணமாகாத நபர்கள்லாம் நிறைய தடை நிவர்த்தி பண்ணக்கூடிய இந்த ஆலயம். நிறைய செட்டியார் மக்கள்லாம் நிறையா இங்கே தான் வருவா திருமணம். ஒரு காலத்தில் இதெல்லாம் திருமணம் இங்கே தான் நடந்தது. இப்போ யாரும் வரல, எல்லாம் இடம்பெயர்ந்து எல்லாமே அங்கங்கே போயிட்டாங்க. அதனால் இங்கே யாரும் வர்றதில்லை. அதே அப்படி கிடக்கு. நான் கூட ஆரம்ப காலத்துலலாம் இங்கெல்லாம் நாங்கள்லாம் ஆடு மாடு மேய்க்க வரும்போதெல்லாம் இங்கே அப்படியே கோபுரங்கள்லாம் இருந்துச்சு. இந்த ஆலயத்தில் கோபுரம் எல்லாமே இருந்தது. நாங்கள் அப்போல்லாம் காடு, சரியான காடு, இங்கிட்டு யாரும் வர முடியாது அந்தளவுக்கு. நாங்களே பயப்படுவோம், சின்ன பிள்ளையா இருக்கும்போது பயப்படுவோம். நம்ம ஊருக்கும் இதுக்கும் 2 3 கிலோமீட்ரு, 3 கிலோமீட்ரு 4 கிலோமீட்ரு வரும்.
அங்கேருந்து நாங்கள் அங்கெல்லாம் வருவோம், ஆடு மாடை ஓட்டிக்கிட்டு வருவோம். அப்போயெல்லாம் இதெல்லாம் பார்க்குறது. சரி, ஏதோ அங்கங்கே பார்த்தீங்கன்னா சமாதி மாதிரி இருக்கும். அதெல்லாம் பார்த்து எங்களை பயப்படுவோம். அது இங்கெல்லாம் கோயில் கிளம்புவோம் அந்த மாதிரி கோரமெல்லாம் இருந்தது. இப்போ எல்லாம் சதனம் அடைஞ்சு போச்சு. அதெல்லாம் பயம் தீர்ந்து போச்சு. அப்புறம் அங்கிட்ட வரப்போக அப்படியே இருக்கிறோம். இது கொஞ்சம் கொஞ்சமாக வேலை பார்க்குறாங்க. ஆனால் வேலை பார்த்தும் அப்படியே அப்படியே கிடக்கு. அதான் போஸ்ட் மரம்லாம் ஊனிக்கிட்டு இருக்காங்க, கொண்டாந்து போட்டிருக்காங்க. இனி எப்போ ஆகுது என்னன்னு தெரியல. இதான் அறநிலையத்துறையிலேருந்து வந்து இதெல்லாம் பார்த்தாங்கன்னா எடுத்துக்கிட்டலாம். நல்ல ஒரு தெய்வம். இதில் திருவிழம் கேட்குறது, பேசுகிறது, நம்ம கூட அப்படியே பேசிக்கிட்டே இருக்கலாம். அது நம்ம பேசும்போது அதுவும் பேசும், நம்ம கேட்குறது அது சொல்லும். ஏன்னா மனிதன் தெய்வங்கள் நேரடியாக வந்தது கிடையாது. பள்ளி மூலியமாக, கவுளி மூலியமாக அதெல்லாமா தெரிஞ்சுக்கலாம். அந்தளவுக்கு அதில் இருக்குது. இந்த மாதிரி சிற்பங்கள், இந்த மாதிரி தெய்வங்கள் இந்த சிவன் கோயிலில் இந்த மாதிரி எந்த ஆலயத்துலையும் நான் நிறையா ஆலயங்கள்லாம் போயிருக்கேன். பட் இது மாதிரி நான் பார்த்ததில்ல. அந்த மாதிரி தெய்வங்கள் இருந்து என்ன தெய்வங்கள்லாம் நிறையா இருந்தது, நவக்கிரகம்லாம் நிறையா இருந்தது. எல்லாமே அடுத்தடுத்துட்டு போயிட்டாங்க. அது மாதிரி பெரிய விநாயகர் இருந்தது. ஒரு 5 அடி உயரம் இருக்கும் விநாயகர், பெரிய பெரிய விநாயகராக. அதெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டாங்க. எல்லாம் நம்ம ஒன்று ரெண்டு தான் பார்க்கலாம் பெண் தெய்வங்கள்லாம். இன்னொரு பெண் தெய்வம் அன்பால்லாம் இங்கே இருந்துச்சு. அதெல்லாம் காணோம், எங்கே இருக்குதுன்னு தெரியல. இந்த இடத்துல திரிபுர சுந்தரின்ட்டு எல்லா சிவன் கோயில்லாம் இருக்கும்ல தனிப்பட்ட முறையில். அது இந்த இடத்துல அதுக்கு ஒரு தனியாக கட்டடம் ஆலயமாக இருந்தது. அது அப்படியே சேர்ந்து எல்லாமே இடிஞ்சு கொட்டிடுச்சு. கொஞ்சம் செவர்லாம் இருந்துச்சு. இப்போ இதெல்லாம் சரி பண்ணும்போது புல்டோசர் வச்சு இதெல்லாம் சேசி பேசி இதெல்லாம் சரி பண்ணும்போது அதெல்லாம் அரைஞ்சிருச்சு. அந்த அதில் இதில் உள்ள சிற்பங்கள் இந்த அம்பாள் எங்கே போச்சுன்னு தெரியல. இன்றைக்கி இப்படி இருக்குங்கிறீங்களா? ஏற்கனவே நாங்கள் இதுக்கு நுழையும் போதெல்லாம் ரொம்ப கருவாக்காடு. இன்றைக்காச்சும் இப்படி பொட்டலாக இருக்குது, பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குது. இங்கிட்டலாம் யாருமே வர முடியாது, அந்த அளவுக்கு நுழைஞ்சு வரணும். இப்போ இருக்குல்ல அந்த கருவ மரம், அந்த கருவ மரம் மாதிரி பல மடங்கு இதெல்லாம் அழிச்சு விட்டு 2 தடவை அழிச்சிட்டு இது மறுபடியும் முளைச்சி வந்திருக்கு. இதெல்லாம் அந்தளவுக்கு பயங்கரமாக இருக்கும். உள்ளே நுழைஞ்சி நாங்களாம் நுழைஞ்சு நுழைஞ்சு இதுக்குள்ளே வரணும். எல்லாம் முள் குத்தும், எரிஞ்சு புல் நிறையா கிடக்கும். அப்படியே தவந்துக்கிட்டு தான் வருவோம் இதுக்குள்ளே வர்றது. வணக்கம்.
ஏற்கனவே இந்த வீடியோ போட்டிருக்கோம். இந்த கோயிலை பற்றி நிறைய போட்டிருக்கோம். இப்போ கொஞ்சம் உடனே அன்னைக்கு வீடியோ ரொம்ப லென்த்தாக போனதெல்லாம் போடலை. அந்த மாதிரி இந்த இடத்துல பார்த்திங்கன்னா ஒவ்வொரு கல் சிலையும் பேசக்கூடிய ஆற்றல் இதில் இருக்குது. இந்த பெருமாள் சொல்லலாம்ல, அதெல்லாம் இந்த கல் சிலை எப்படி இருக்கோ, எந்த உருவத்தில் இருக்கோ அதே மாதிரி நம்மக்கிட்ட வந்து பேசணும். அது மாதிரி நந்தியாக இருந்தாலும் சரி. இது இப்போது கேள்விப்பட்டது வரையும் மாணிக்கவாசகர், அப்புறம் பெருமாள், நந்தி, இதெல்லாம் நிறைய பேசுனது சில நண்பர்கள் நம்மகிட்ட சொன்னாங்க. அதை நந்து பெருமாள் வந்து என்கிட்ட நேரடியாக அந்த எப்படி அந்த சிலை எப்படி இருக்கோ, எப்படி அது இருக்குமோ அதே மாதிரி டேய் நான் தாண்டா பெருமாள் அப்படின்னு அரட்டி சில காரியங்கள்லாம் அதான் பண்ணார். மேலேருந்து கீழே வரையும் எதாவது பண்ணார். அதோட ஒன்றும் காணல, என்னடா அப்படி காணுதே அப்படின்ட்டு நேரடியாக இங்கே வரும் பார்க்கும்போது அதே மாதிரி இருந்தது. சரி ஓகே, அன்னைக்கு தான் தெரியும் இது பெருமாள் அப்படின்னு. அது வரையும் நமக்கு தெரியாது. அது மாதிரி எதை எடுக்கிறான் போடுறான் அப்படின்லாம் இல்லாமல் இது என்ன ரியலாக என்ன நடந்ததோ, என்னோடய வாழ்க்கையில் ரியலாக என்ன நடந்ததோ அதை எடுத்து இப்போது போட்டுக்கிட்டு இருக்கேன். ரொம்ப நாளாகவே எனக்கு கனவு. இதெல்லாம் எப்படி வந்தது போகணுன்னு தெரியாது, ரியலாக வந்தது அது மாதிரி போட்டுக்கிட்டு இருக்கோம்.